ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். Oct பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி. இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த சிவப்பு மூட்டை உங்க கையில இருந்தாலே போதும், கடன் தீரும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அது என்ன மூட்டை, அதை எப்படி தயார் செய்து என்ன மாதிரி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிற பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன சிவப்பு மூட்டையை எப்படி தயார் செய்து என்ன மாதிரி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உக்கிர தெய்வங்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய காலபைரவரை நாம முழு மனசோடையும் பக்தியோடையும் சரணாகதி அடைந்து வழிபட்டோம்னா அவருடைய அருளை நம்ம பரிபூர்ணமா பெற முடியும். வேண்டிய வரம் நமக்கு அப்படியே கிடைக்கும். அப்படிப்பட்ட கால பைரவருக்கு உகந்த அஷ்டமி திதி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதியை நம்ம காலபைரவர் வழிபாட்டுக்காக பயன்படுத்தும் போது நம்மளோட கஷ்டங்கள் தேய்ந்து போகுமா. அப்படிப்பட்ட தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வந்திருக்குது. செவ்வாய்க்கிழமையில ருணம் தீர்க்கக்கூடிய, ருணம் அப்படின்னா ஒண்ணுமில்ல, கடன் தான். கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய பரிகாரங்கள் பண்றதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்பவே உகந்தது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானுக்கு உகந்த இந்த ஒரு நாள்ல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்பவே விசேஷம். காலபைரவரை வழிபாடு செய்யும் போது சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்களால ஏற்படக்கூடிய பாதிப்புல இருந்து நம்ம வெளிவர முடியுமா? இவங்க மூவரும் தான் நமக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகளுக்கு முக்கியமான காரணமா இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டங்களை தரக்கூடியவங்களும் இவங்க தான். அப்படிப்பட்டவரோட தாக்கத்திலிருந்து நம்ம வெளிவருவதற்காக ராகு காலத்துல நம்ம காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யணும். அப்படிப்பட்ட தேய்பிறை அஷ்டமி Oct பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணி இருபது நிமிஷத்துக்கெல்லாமே ஆரம்பிச்சிடுது. அது Oct பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. ஒரு சில கேலண்டர்ல திங்கட்கிழமை Oct பதிமூன்றாம் தேதி தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாலும் சூரிய உதயத்தை கணக்கு பண்ணி Oct பதினான்காம் தேதி ருணம் தீர்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அந்த நாள் தான் நாம தேய்பிறை அஷ்டமியா கணக்குல எடுத்துக்கணும். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமியில ராகு கால வழிபாடு ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமையில ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரைக்கும். இந்த ஒன்றரை மணி நேரத்துல நாம தேய்பிறை அஷ்டமிக்கான கால பைரவர் வழிபாடு செய்யும் போது நம்மளோட கஷ்டங்கள் காணாமல் போகும். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை எப்ப முழுமை பெறும் தெரியுமா? நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், அடுத்தபடியா கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும். இந்த இரண்டு வரங்களையும் யார் ஒருத்தவங்க பெறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்தோட உண்மையான செல்வந்தர். இப்படி நமக்கு வாழ்க்கையில வாழும்போதே முழுமை அடையக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர் காலபைரவர். ஆரோக்கியமா வாழ்வதற்கான நல்ல உடல் நலனையும் கடன் பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கையையும் நமக்கு தரக்கூடியவர் இந்த காலபைரவர். எதிரிகள் தொல்லை, போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இது மாதிரி பிரச்சனைகளால பாதிக்கப்படக்கூடியவங்களும் அது சம்பந்தமான பயம் இருக்கக்கூடியவங்களும் காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி எந்த நாள்ல வேணாலும் வழிபடலாம். பைரவரை வழிபட்டோம்னா காவல் தெய்வமாக வந்து நமக்கு பாதுகாப்பா இருப்பாரு. அப்படிப்பட்ட கால பைரவருக்கு உகந்த இந்த ஒரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான அற்புதமான ஒரு மூட்டையை தான் நீங்க உங்க கையால Oct-14 தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தயார் பண்ண போறீங்க. இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த மூட்டையை தயார் செய்யக்கூடிய நேரம் முடிஞ்சா மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது இந்த ராகு கால நேரத்துல பைரவருக்கு உகந்த இந்த நேரத்தை தயார் செய்யலாம். அதுக்கு சந்தர்ப்பம் இல்லாதவங்க, நாங்க ஆபீஸ் போயிடுவோம், இல்ல வெளியூர் போயிடுவோம், பகல் நேரத்துல வீட்டுல இருக்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க காலை நேரத்துல கூட அஷ்டமி திதி முடியறதுக்குள்ள நீங்க தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்காக நீங்க ஒரு சிவப்பு மூட்டையை தயார் பண்ண போறீங்க. இதுக்காக நீங்க உங்களோட உள்ளங்கை அளவு இருக்கக்கூடிய ஒரு சிவப்பு நிற துணியை தான் பயன்படுத்த போறீங்க. இதுல போடக்கூடிய பொருட்கள் பைரவருக்கு ரொம்ப உகந்த பொருட்கள். இதுல எல்லா பொருட்களும் எல்லார்கிட்டையும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுல என்னென்ன பொருட்கள் உங்ககிட்ட இருக்குதோ அந்த பொருட்களை நீங்க பயன்படுத்தி இந்த ஒரு சிவப்பு மூட்டையை தயார் செய்து அதுக்கப்புறம் அந்த மூட்டையை என்ன செய்யணும் அப்படிங்கிறத பிறகு பார்க்கலாம். முதல்ல இந்த மூட்டையை தயார் செய்வதற்காக என்னென்ன பொருட்களை பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த மூட்டைக்காக நீங்க முதல்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வில்வ இலை. வில்வ இலை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு இலை. காலபைரவர் சிவபெருமானோட வடிவங்கள்ல ஒருத்தர் தான். அதனாலதான் நம்ம வில்வ இலையை எடுத்திருக்கிறோம். அடுத்ததா காய்ந்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி, செவ்வரளி இது மாதிரி சிவப்பு நிற மலர்கள் பைரவருக்கு ரொம்ப உகந்தது. காய்ந்த செம்பருத்தி பூ அப்படி இல்லைன்னா காய்ந்த செவ்வரளி பூ, இந்த இரண்டுல ஏதாவது ஒரு பொருளை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா நாயுருவி பொடி. இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். ஒருவேளை இந்த நாயுருவி பொடியை உங்களால தயார் செய்ய முடியல, வாங்க முடியல அப்படின்னா நீங்க இதை விட்டுட்டு மற்ற பொருட்களை சேர்த்துக்கோங்க. அடுத்ததா மிளகு. மிளகு எத்தனை இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா லவங்கம். அடுத்ததா ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கூடவே ஒரு துண்டு ஏலக்காய். இப்ப நாம சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் மொத்தம் எட்டு. ஒருவேளை இந்த பொருட்கள்ல நாயுருவி பொடியை தவிர மீதி ஏழு பொருட்கள் தான் இருக்குதுன்னா கூடவே ஒரே ஒரு துண்டு சந்தனம் மட்டும் சேர்த்துக்கலாம். அதாவது நாயுருவி பொடிக்கு பதிலா சந்தனம், வில்லை சந்தனம், நீங்க சுவாமி படங்களுக்கு பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வில்லை சந்தனத்தை பயன்படுத்திக்கோங்க. நாயுருவி பொடியை நாட்டு மருந்து கடையில வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க அதை வாங்கிக்கலாம். இந்த இடத்துல நாம எடுத்திருக்கக்கூடிய இந்த எட்டு பொருட்களும் பைரவருக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப உகந்த பொருட்கள். இதுல சில பொருட்கள் வாசனை மிகுந்த பொருட்களா இருக்கும். பைரவர் ஒரு வாசனை பிரியர். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் சன்னதியில் நடக்கக்கூடிய அபிஷேகங்களுக்கும் அலங்காரங்களுக்கும் தேவையான அந்த வாசனை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அரகஜா, புனுகு, சந்தனம், பன்னீர் இது எல்லாமே கால பைரவருக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படிப்பட்ட முக்கியமான எட்டு பொருட்களை தான் இப்ப இந்த மூட்டையை தயார் செய்யறதுக்காக நீங்க எடுத்து வச்சிருக்கிறீங்க. முடிஞ்சா ராகு கால நேரத்துல, அப்படி இல்லைன்னா எந்த நேரத்துல உங்களுக்கு முடியுதோ அந்த நேரத்துல வீட்டோட பூஜை அறையில சிவபெருமான் போட்டோவுக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம் ஏத்தி வைக்கணும். உக்கிர தெய்வம் அப்படிங்கிறதால எல்லார் வீடுகள்லையும் பைரவரோட போட்டோ வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இல்லாம தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்க சிவபெருமான் போட்டோவுக்கு முன்னாடி வைத்திருக்கக்கூடிய அந்த தீபத்துல நீங்க பைரவரை வந்து அமர வைக்கணும். தீபத்தை ஏத்தி வச்சுட்டு ஓம் காலபைரவாய போற்றின்னு ஒரு எட்டு முறை சொன்னீங்கன்னா அந்த தீபத்துல காலபைரவர் வந்து அமர்ந்துடுவார். அதுக்கப்புறமா நீங்க தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற துணியை சின்னதா ஒரு தட்டு மேல வைத்து அதுல இப்ப நாம எடுக்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த எட்டு பொருட்கள் இருக்குல்ல, வில்வ இலை, காய்ந்த செம்பருத்தி பூ, அப்படிலாம் செவ்வரளி பூ, நாயுருவி பொடி, அப்படி இல்லாதவங்க சந்தனம், அடுத்ததா மிளகு, லவங்கம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த எட்டு பொருட்களையும் அந்த சிவப்பு நிற துணியில வைத்து நீங்க மூட்டையா கட்டணும். கட்டிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி பூஜை அறையிலே வச்சிடுங்க. இந்த மூட்டை சாதாரணமான மூட்டை கிடையாது. பைரவ கடாட்சம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மூட்டையால உங்க வீட்டுக்குள்ள இதுவரை இருந்துட்டு இருந்த எல்லா விதமான கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, எதிர்மறை சக்திகள், எண்ணங்கள் இது எல்லாமே இந்த மூட்டையை தயார் செய்து பைரவர் போட்டோ கூடி வச்சதுக்கு அப்புறமா அது எதுவுமே உங்க வீட்டுக்குள்ள இல்லாம விரட்டி அடிக்கப்படும். சரி, பூஜை அறையில தயார் செஞ்சு இந்த மூட்டையை வச்சுட்டீங்க. அதுக்கப்புறமா இந்த மூட்டையை எங்க வைக்கலாம்? உங்க வீட்டுல உங்க வீட்டோட பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு பின்னாடி, முடிஞ்சா சிவபெருமான் போட்டோக்கு பக்கத்துல கூட, அந்த போட்டோக்கு பின்புறம் கூட நீங்க இந்த மூட்டையை பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். இரண்டு மூன்று மாதங்களுக்கு மட்டும் அதுல இருக்கக்கூடிய அந்த பொருட்களை பிரித்து பார்த்து மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது ஒரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அந்த பொருட்களை தண்ணியில விட்டுட்டு மறுபடியும் அதே பொருட்களை வைத்து எடுத்து இடத்துல இந்த மூட்டையை வச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமைகள்லையும் அஷ்டமி திதிகள்லையும் அதுக்கு தீபதூபம் போடுங்க. கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இதை ஃபாலோ பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.